உச்சிஷ்ட மகா கணபதி ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றுகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பயிற்சி பலாபலன்கள். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல மீதி பெண்டிங் இருக்கிற தனுசு ராசி முதல் மீன ராசி வரை இந்த ராசியில் இருக்கிற பலாபலன்கள் அனைத்தும் சொல்லியிருக்கோம். இது ஆண் பெண் இருவருக்கும், குழந்தைகள், பொலிட்டிஷியனாக இருக்கிறவங்க, கலைத்துறை இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை இருக்கிறவங்க, அப்புறம் குறிப்பிட்ட ஆசிரியர், இந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் பிரித்துன்னு சொல்லியிருக்கோம். அது கன்ஃபார்மாக பயன்படும். இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ், எக்கனாமிக்கல் எப்படி இருக்கணும், சொத்து சுகங்கள், திருமணம், இந்த பாயிண்ட் எல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கு. கன்ஃபார்மாக பயன்பெறும். ஒவ்வொரு ராசியும் தனித்தனி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்றவங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கப்படுது பாருங்க. முதல்ல நம்ம பார்க்க போற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், அதாவது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்த குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடம் ருண சத்துரு ஸ்தானத்துல குறையாரு. ஆறாம் இடத்துல போகும்போது எதிரிகள் குறைவார்கள், எதிரிகள் நண்பர்கள் ஆவாங்கன்னு சொல்லணுமே தவிர வேலை ஸ்தானம் வேற அதே தான். அப்ப அங்க ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். அங்க போய் மாற்றத்தை கொடுக்கறது மட்டும் இல்ல, குருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அஞ்சு ஒன்பது தன் ஏழாம் பார்வையும் பார்ப்பார். அப்ப விசேஷ பார்வை அஞ்சாம் இடம் தொழில் ஸ்தானமான உங்க ராசிக்கு தொழிலான கன்னி ராசியை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் வளர்ச்சி அதை பத்திலாம் பேச போறோம். பன்னெண்டாம் இடம் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் விருச்ச ராசி, விரயஸ்தானம், வெளிநாட்டு ராசின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ மருத்துவ மருத்துவமனைகளை குறிக்கிறது. இதை பத்தி எல்லாம் பேச போறோம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வம், இதெல்லாமே ஒரு அவர் கண்ட்ரோல்ல வருதுன்னு அர்த்தம். முதல்ல தொழில் செய்யறவங்களுக்கு, பிஸ்னஸ்க்கு செய்யறவங்க பற்றி வரேன். அடுத்தது நம்ம சொல்ல போறது நம்ம வேலைக்கு போறவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் உண்டு, கவர்மெண்ட் சப்சிடிஸ்லாம் கிடைக்கும்னு சொல்லுவோம். அரசு அரசாங்க ஆதரவு உண்டு. அப்புறம் கௌரவ பதவி கிடைக்கும். சமுதாயத்துல இருக்கலாம், செய்யும் தொழிலில் இருக்கலாம், கௌரவ பதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் வருகிற காலகட்டம், ஒன்றை இன்னொன்றாக விருத்தி செய்கிற காலகட்டம். சார் ஆல்ரெடி ஒரு கடை வச்சிருக்கேன், அப்போ விருத்தி பண்ணுங்க. சார் நம்ம கடை வைக்கல, வண்டி வாகனத்துல போய் தொழில் பண்றோம், இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு கிளைண்ட் எக்ஸ்ட்ரா கிடைப்பாங்க, ஒரு லைனே நம்பர் ஆஃப் கிளைண்ட் அதிகப்படுத்த போறாங்க. உங்க வாடிக்கையாளரை இன்னொரு கஸ்டமரை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த காலகட்டம் தொழிலில் அபரிதமான விருத்தி உண்டு. இந்த நேரத்தில் தொழில் வளர்ச்சிக்காக சார் பேங்க் லோன் கிடைக்குமா? கன்ஃபார்மாக கிடைக்கும். பட் வேணுமானு கேட்டு தான் யோசிச்சு தான் பண்ணணும். உடல்ல இருந்த மந்தத்தன்மை குறையும். அதுவே மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். ரொம்ப டல்லா இருந்தது, ஒரு சுபிச்சன் இல்லாமல் ஏதோ மறந்தது சார், ஒண்ணுமே புரியாம இருந்தது, அதெல்லாம் விலகி ஒரு மாற்றம் வரும். டிராவலிங் ஆதாயம். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களிடம் இருக்கிற ரகசியத்தை காக்க வேண்டும். ஏன்னா உங்க மூணாம் இடத்துல சனி ரெண்டு குறியன் மூணுல இருக்கிறனால அந்த ரகசியத்தை காக்கணும். இந்த இடத்துல கமிஷன் வகையில ஆதாயம், பயணத்தின் மூலம் வருமானம், இதெல்லாம் உண்டு. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். மனதுக்கு பிடித்த உணவு, உடை, இதெல்லாமே சேரப்போகுதுன்னு சொல்லுவோம். பொதுவாக பெண்கள் சம்பந்தப்பட்டதுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா குரு இடம்பெயர்றதே பெண் ராசி.
அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவு குறையும். போன வருஷம் இந்த தனுசு ராசி சொன்னா ஒன்று மாற்றி ஒன்று மருத்துவ செலவு, தன் குடும்பத்தில் ஏதோ ஒன்று விரைய செலவு இதையே சொல்லிட்டு இருந்தாங்க. மருத்துவ செலவு விரைய செலவுகள் குறைகிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ மாணவர்களுக்கு பார்ப்பேன், மாணவர்கள் படித்தவுடன் வேலை. இப்போ நிறைய பேர் படிச்சு முடிச்சிருக்காங்க, வேலை கிடைக்குமான்னு கன்ஃபார்மாக கிடைக்கும். படிச்சு முடிச்சவங்க இந்த வேலை கேம்பஸ் இன்டர்வியூலே செலக்ட் ஆகுது. நான் நிறைய பேர் சொன்னேன், சார் ஆல்ரெடி ஒரு அரியர் இருக்கு, நாங்கள் கன்ஃபார்மாக ட்ரை பண்ணுங்க கிடைக்கும் தான் சொல்லுவாங்க. இப்போ படித்தோடனே வேலை கிடைக்கிற காலகட்டம் வந்தாச்சு. புரி வேலை வேலைக்கு போகிறவங்களை பற்றி பார்ப்போம். வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும், பதவி உயர்வு உண்டு. வேலையில பதவி உயர்வு உண்டு. உங்க மேல அதிகாரிகளிடம் சுமூகமாக போக போறீங்கன்னு சொல்லுவோம். இதில் ஒன்னே ஒன்று மட்டும் கவனமாக சொல்லுவோம். நீங்க கொடுக்குற தகவல்கள், நீங்க அனுப்புகிற இமெயிலாக இருக்கலாம், அது மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணுங்க. ஸ்லோ டவுன் ஆகும், இல்லை போய் சேராமல் இருக்கும். Bank transaction especially E M I E M I சம்மந்தப்பட்டதில் கரெக்டாக போய் ரீச்சாச்சா, கிரெடிட் கார்டு இருந்தால் கரெக்டாக பே பண்ணிட்டீங்களான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது ஒன்று மட்டும் வெரிஃபை பண்ண வேண்டியிருக்கு. அப்போ வேலை தொழில் ரெண்டுமே சுமூகம். இப்போ உடல்நிலையில இம்ப்ரூவ்மெண்ட் வருது. ஆல்ரெடி இருந்த தொந்தரவுகள்லாம் விலக போகணும். உங்கள் குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லுவோம். இப்போ வயதானவராக இருக்கார், அவருக்கு என்ன சொல்லுவோம், உங்கள் குழந்தைக்கே வேலை கிடைக்க போகுது, அவங்க பொருளாதாரம் ஈட்ட போறாங்க அப்படின்னு சொல்லணும். இரண்டாவது குழந்தைன்னா வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கு, வெளிநாடு வாழ்க்கையை பார்ப்போம். ரெண்டாவது குழந்தைன்னா வெளிநாடு சொல்லுவேன். முதல் குழந்தைன்னா வேலை வாய்ப்பு இதை சொல்லுவோம். இதுல சினிமா சம்மந்தப்பட்டவங்க, மீடியா பர்சனாலிட்டி, அவங்களுக்கு ரொம்ப அமோகமான வருடம். இந்த ராசிக்கு குரு பார்வையை மட்டும் பா பார்த்திருந்தா இன்னும் வந்திருக்கும். குரு பார்வை இல்லாத இருந்தாலும் கூட உங்க அஞ்சாம் இடத்துல இருந்து விலகியதே ஒரு முன்னேற்றம். அது மாதிரி இரண்டாம் தனஸ்தானம், பன்னெண்டாம் இடம். இப்போ என்ன சொல்லுவாங்க கலைஞர்கள், ஒரு இடம் மட்டும் இன்னொரு இடம் இடம் மாற்றம் நடக்கும். ஒரு டிவி சேனல் இருக்காங்கன்னா இன்னொரு டிவி சேனல், ஒரு யூடியூப் சேனல் இருந்தால் இன்னொரு யூடியூப் சேனல், இந்த மாதிரி மாறுவாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ கலைஞர்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு அப்படின்னு. பேச்சு திறமை, இந்த நேரத்தில் பேச்சில் ஒரு கவனம் முதல்ல தேவை சொல்லுவோம் ராசிக்கு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, பேச்சில் வளர்ச்சி உண்டு. அது மூலம் ஒரு வள ரொம்ப ஒரு பணம், நண்பர்கள், ஆதாயம், குடும்பத்தை அனுசரித்து போகிறது எல்லாமே உண்டு. புதிய வாய்ப்புகள் தானாக தேடி வரும். பொதுவாக அந்த ராசிக்கு என்ன, லக்னத்தை குரு பார்க்கல, பார்த்துருந்தா சந்தோஷம் எல்லாமே சேர்ந்து இது கூட வந்துருக்கும். இப்போ என்ன சொல்லுவோம், கொஞ்சம் உடல் உழைப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா போட வேண்டும் ராசியை பார்க்காதனால. சரி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட், அரசு, அரசாங்கம், அது வேலையை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலதிகாரிகள் எதாக இருந்தாலும் அது அதுக்கூட நீங்கள் மேலதிகாரி போகக்கூடியதாக இருக்கும். காவல்துறையினர், போலீஸ் சம்மந்தப்பட்டது யாராக இருந்தால் உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் காலகட்டம் இருக்குது. இதில் ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சார் நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், வேறு மாதிரி வண்டி வாகனங்கள் ஓட்டுறோம், எஸ்பெஷலி கார் ஓட்டுறவங்க கூட தப்பிச்சுக்குவாங்க. இந்த ஆட்டோ இந்த மாதிரி ஓட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொன்னால் சனி சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு பரிகாரம் போயிட்டு வாங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி இருக்கிறனால அது கொஞ்சம் மந்த நிலை ஏற்படுத்தும். அதனால அதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட இந்த வண்டி சர்வீஸாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஓவில் கட்டுறதா இருக்கலாம், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் வண்டி வாங்க டூ வீலர், த்ரீ வீலர் இதில் கவனம். ஃபோர் வீலர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. தண்ணி கேன் போடுற இருப்பாங்க இல்லையா, நீர்நிலை தண்ணி கேன் போடுறவங்க, அந்த மாதிரி வாட்டர் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன யோகம் வருதுன்னு சொல்லுவோம். புதிய புதிய கிளைண்ட் வர்றது, புதிய புதிய என்ன சொல்றாங்க, லாபம் அதிகரிக்குது, புது பிராண்டு கிடைக்கலாம், அதுல மூலம் லாபம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் இந்த வருடம் நல்லா இருக்கு. இதுல என்ன பரிகாரம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்? உங்க தொழில் ஸ்தானத்தை நல்லா பாருங்க, கேது இருக்கு, நாலாம் இடத்துல ராகு இருக்கு. அப்ப அந்த ராகு கேது கட்டுப்பாடுல தான் தொழில், வீடு இந்த மாதிரி இருக்கு. அப்ப அந்த ராகு கேதுக்குன்னு கேதுக்கு என்ன சொல்லுவோம்னா, சிலை, பெரிய சிலை இருக்கிற ஒன்று மகா கணபதியை கும்பிட சொல்லுவோம், இல்லை சில பெரிய இருக்கிற விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. இந்த நேரத்துல வீடு கட்டலாமா? வெயிட் பண்ணுங்க, பார்த்து கட்டலாம். பணத்தை சேகரிக்க வேண்டிய காலகட்டம், வீடு வேண்டாம். திருமணத்தை பத்தி சொல்லவே இல்லையா சார். திருமணத்துக்கு ரெண்டுக்கு ரெண்டு டைம் விசாரிக்க வேண்டிய காலகட்டம். பொருளாதாரத்துக்கெல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்லுவான். குடும்பம் ஓகேங்களா, குடும்பத்துக்கு அது மட்டும் இந்த புது நபர் வருகைங்க கொஞ்சம் கவனிக்கணும். அப்புறம் திருமணம், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணணும். இந்த நேரத்தில் திருமணம் நடக்காதுன்னு சொல்ல முடியாது, மற்ற தசாபுத்தியில கொண்டு வரும். ஆனால் வெரிஃபை பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். செலவினங்கள் குறைக்க வேண்டிய காலகட்டம். இயற்கையாகவே அது குறையக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால கரெக்டாக வந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த நே இந்த வருடம்ங்கிறது உங்களுக்கு நல்ல வருடமே. சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகுந்த உயர்நிலைக்கு போகலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் நியூமராலஜி, வாஸ்து, பிரசன்னம், திருமண பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கான்டாக்ட் பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். சரி, நம்ம அடுத்த ராசிக்கு போவோம். இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி குரு பயிற்சி பலாபலன்கள் இங்கே பார்த்துருவோம். இப்ப உங்க ராசிக்கு புத்திரஸ்தானம் ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு போய் நின்று பார்க்க போறார். இப்ப இதுல என்னன்னா உங்க ஒன்பதாவது ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார், உங்க சந்திரன் என்ற தன் சுயஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஆக மொத்தம் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மகர ராசிக்கு நல்ல நிலை வந்திருக்கு. ஏழரை சனியோட தாக்கம் குறையும். இந்த வருஷம் ஏழரை சனி தாக்கம் மகர ராசிக்கு சொல்லக்கூடாது சார். பாதச்சனியா இருந்தது என்ன சார் பண்றது, இதெல்லாம் இப்ப குரு பார்வையினால விலக போகுது, பாதிப்பு இல்லைன்னா சொல்லணும். முதல்ல புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஆராய்ச்சி, உயர்கல்வி, மேல டெவலப்மெண்ட்டுக்கு ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எதிர்பாராத வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், புது புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத தேடி வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை ப்ரொசீட் பண்ணீங்கன்னா குயிக்காக நிறைவேறும்னு சொல்லுவோம். எஸ்பெஷலி மாணவர்களுக்கு சிந்தனையில் தெளிவு வரும். நினைச்ச காலேஜ், நினைச்ச இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மார்க் டென்த்து பிளஸ் டூ எதிர்பார்த்தா நிறைய மார்க்குகளே வரக்கூடிய காலகட்டம் உண்டு. உங்களுக்கு பணியில், அதாவது வேலை செய்யும் இடத்துல திறமைகள் வெளிப்படும்னு சொல்லுவோம். நிறைய திறமைகள் வெளிப்பட போகுது. இந்த நேரத்துல தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவேன். சார் தொழில் ஒன்று பண்ணலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்த வருஷம் டெவலப் ஆயிருப்பேன். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அதை வாய்ப்புகள் சரியாக செயல்படுத்த இது சரியான காலகட்டமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட இதில் புதுசாக கற்றுக்கக்கூடிய காலம், வேலையில் ஆல்ரெடி போயிட்டு இருந்தா கூட அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டு உண்டு. அதை விட முக்கியமாக ஒரு படிக்கக்கூடிய காலகட்டம், எக்ஸ்ட்ரா ஒன்று லேர்ன் பண்ணி நான் டெவலப் ஆகணும்னா கரெக்டான காலகட்டம் இருக்குது. பிஸ்னஸில் பொதுவாக டெவலப்மெண்ட்டு தான். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு நான் ஓகேன்னு சொல்ல போகிறேன். லாபம் இரட்டிப்பாகும் காலகட்டம். ஏன்னா உங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்குது. இதுக்கு முன்னாடி என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணி வர வேண்டிய பணம் எல்லாம் இப்போ வரும்னு சொல்லுவோம். பொதுவாக கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு ஒரு யோக காலம்னு சொல்லுவோம். இவங்களுக்கு என்ன சொல்லணும்னா பல நாடுகள் சென்று வரக்கூடியது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அவங்க கூட டேரக்டா தொடர்பு கொண்டு பேசக்கூடியது அப்படின்னு அவங்க சொல்லுவோம். மீடியா சம்பந்தப்பட்ட துறையினர்களுக்கு என்ன சொல்லுவோம்னா சந்தோஷமானது, புதிய வாய்ப்புகள் தேடி வரும், உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. போன வருஷம் நிறைய நடித்தோம் சார், நிறைய இருக்கு, அவங்களுக்கு இந்த ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடியது, அவார்ட்ஸ் கிடைக்கும்னே சொல்லுவோம். பொலிட்டிஷியன்ஸ்க்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நிறைய ஓட்டுகள் இது மாதிரிலாம் கிடைக்கும், மதிப்புகள் கூடும், கட்சியிலும் சரி மக்களிடம் சரி மதிப்புகள் கூடும். திருமணம், இந்த மகர ராசிக்கு ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரும், குழந்தை பிறப்பு உண்டு, அதுவும் இல்லாமல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பு அது உண்டு. அப்ப இந்த வருட மகர ராசிக்கு ரொம்ப நாள் கழிச்சு நல்ல காலம் வந்தாச்சு. ஏழரை சனி தாக்கம் குறையிறது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுகள் அதெல்லாம் முடிஞ்சதுன்னே சொல்லுவோம். லாபமே எந்த ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை, கண்டினியூஸா ஒரு டிசீஸ் இருக்குன்னா இந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிடும் சொல்லுவாங்க. ஒரு வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்தா ஒண்ணுமே பதிலாக காணோம், திடீர்னு ஒரு டாக்டரை மாத்தினேன் உடனே கியூர் ஆயிடுச்சு. அப்ப இதுல உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கு. உங்களுக்கு வேற என்னதான் சார் தடை? தடை இல்லை. இந்த இடத்துல நிறைய விஷயங்களுக்கு வாழ்க்கைக்கு விட தான் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு, அதுவும் சுயஸ்தானத்துல தான் இருக்கார். மூன்றாம் இடத்துல ராகு இருக்காரு. இப்ப ராகுக்கு என்ன சார்? ராகுங்கிறது பயணத்தை குறிக்கும், வெளிநாடு வெளிமாநிலம் பயணத்துக்கு தடையே இருக்காது. சின்ன சின்ன டிராவலிங்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். இதுல உங்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேர்ஃபுல்லா இருக்க சொல்ல போறோம் அப்படின்னா, உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பொதுவாகவே இந்த நேரத்துல ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அந்த அந்த ஒரு ஆன்லைன், அதாவது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங், இந்த கேமிங்கு, இதில் மட்டும் வேணாம் போ. இதை தவிர மற்ற எல்லாமே ஓகே ஓகேன்னு சொல்லுவான். இந்த ஆன்லைன் கேமிங்காக இருக்கலாம், இந்த கேமில் நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்புறம் ஆன்லைன் ட்ரேடிங் இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் நிரந்த ரொம்ப லாங் டேர்முக்கு பண்ணுங்க, ஷார்ட் டேர்ம் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு வேண்டாம். அது எப்படி இருந்தாலும் பயன் கட்டுறது, அதை ஒன்று தவிர மற்றது வேணா பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த வருஷம் நல்லாவே இருக்கு. உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் கண்டிப்பாக தேவையான உறுதியாக தேவை. இது எதுக்குன்னா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு என்ன சொன்னா குரு பகவான் அஞ்சுல குரு இருந்தா கூட குரு பகவான் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு ஒரு இரண்டு வியாழக்கிழமை போய் சுண்டல் மாலையை அணிவிச்சு வழிபாட்டு பண்ணிட்டு இருக்கும். உங்க குழந்தை குழந்தை சம்பந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதுல இருந்து யாருன்னு உங்க தந்தைக்கே, உங்க ஜாதகத்திலிருந்து உங்க தந்தைக்கே இம்ப்ரூவ்மெண்ட், உங்க மூத்த சகோதரர் சகோதரிக்கு இம்ப்ரூவ்மெண்ட். ஆக மொத்தம் உறவு வகையில் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற காலகட்டம் வந்தாச்சு. அப்ப சொன்ன ஒரு பரிகாரம் குரு பகவானை வழிபட்டுங்க, ஒரு நல்லதும் செய்கிறார். இந்த நின்ற ஸ்தானத்துக்காக தான் பரிகாரமே தவிர மற்றபடி இது கிடையாது. சனி ரெண்டுல இருக்கார் சார், சனி தன் சொந்த வீட்டுல இருக்கார், அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சனி கொடுக்க தான் போகிறார், கெடுக்க மாட்டார் இனிமேல். ஆக மொத்தம் உங்களுக்கு வேற ஏதாவது ஜாதகம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். மிக்க நன்றி. சரி, நம்ம அடுத்த பார்க்க போற ராசி.
கும்பராசி குரு பெயர்ச்சி பலாபலன்கள். உங்க ராசியில சுகஸ்தானத்துல இருக்கிற குரு அஞ்சாம் பார்வையாக எட்டாம் இடம், அதாவது பிரச்சனையை கொடுக்கிற எட்டாம் இடம், தொழில் கர்மகாரகன் தொழில் ஸ்தானமான ஏழாம் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சயன போகஸ்தானங்கிறனால பன்னெண்டாம் இடையும் பார்க்கிறார். பொதுவாக எட்டாம் எட்டா குரு பார்க்கறது ஒரு எதிர்பாராத வகை யோகம். அது புதையல் யோகம்னு சொல்லுவோம், லாட்ரி யோகம்னு சொல்லுவோம். இப்போ லாட்ரி யோகம்னு சொல்லிட்டா லாட்ரி டிக்கெட்டாக வாங்கிட்டு போகக்கூடாது. ஆனால் ஏன்னா ஜென்ம சனி வேற இருக்குது, அதனால லாட்ரி ஒன்று ரெண்டு வேணா பார்த்துக்கங்க, அதுக்காக அடிக்ஷன் ஆயிடக்கூடாது. தொழிலை ரொம்ப விருத்தி பண்ண வேண்டிய கிழமை. தொழிலை பத்தாம் இடத்தை ரொம்ப வலுவா ஏழாம் பார்வையா பார்க்கறனால ரொம்ப வலுப்பெறும்னு சொல்லுவோம். தந்தை தந்தையுடன் இந்த மனக்கசப்புகள் குறையும். அவங்க சம்மந்தப்பட்டதுல ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் கூட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது போட்டு டெவலப் பண்ணுங்கன்னு தான் சொல்ல போறேன். புதிய பயணங்கள் மூலம் ஆதாயம், விரயங்கள் குறையும். இதுல தொழில் விருத்தியில் இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் அடுத்தது போறேன். ஒன்று ரெண்டா டெவலப் ஆகும்னு சொல்லுவோம். அப்போ அது என்ன ஒன்று ரெண்டா டெவலப் ஆகுது அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு கடை இருக்கு, இந்த ஜென்ம சனியா இருந்தாலும் இன்னொரு கடை வைக்க வேண்டிய சூழ்நிலை வருது சார், வச்சாதான் டெவலப் ஆகணும் அப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் வரும். அப்போ இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்து பாருங்க. இந்த நேரத்துல சார் ஆல்ரெடி ஒரு வேலை இருக்கு, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இந்த வேலையை விட்டுட்டு இது போகிற மாதிரி சூழ்நிலை வருது, எடுத்துக்கலாமா அப்படின்லாம் வரும். அப்ப இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்க்க வேண்டிய காலகட்டம். குரு எட்டாம் எட்டா பார்க்கறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்டது, ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்பந்தப்பட்டது எல்லாம் யோகங்களே. உயில் சொத்து எல்லாம் இருந்தால் இப்போ ப்ராசஸ் ஆகும், நடக்க போகுது. மாணவர்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா, மாணவர்களுக்கு வேலை தொழில் சம்பந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். நாலாம் இடத்துல குரு இருக்கிறனால ஒரு சில இடத்துல சந்தேகங்கள் வந்து ஆசிரியர் பேரண்ட்ஸ்ல டிஸ்கஷன் பண்ண வேண்டிய காலகட்டம். குழப்பங்கள் குறையும். ஆனா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு பிறக்க ஒரு சில டவுட் இருந்தால் கேட்டுக்கிறது நல்லது. அப்ப மாணவர்கள் என்ன பண்ணணும், நாலில் குரு இருந்தா கூட கேட்க வேண்டியது. ஏன்னா உங்க ராசியில சனி, ரெண்டாம் வீட்டுல ராகு, நாலாம் வீட்டுல குரு. இப்போ வரிசையா பார்க்கும்போது அந்த இதனால உங்க ஃப்ளோன்னு சொல்லுவோம், அந்த ஃப்ளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருக்கிறதுக்காக இன்னொருத்தர் தெளிவு பெற இன்னொரு எக்ஸ்பர்ட்ட கேட்க வேண்டியது. உத்தியோகத்தை லாபம், உங்க பதினொன்றாம் அதிபதி ஆறில், அதாவது பதினொன்றாம் அதிபதி நாலுல வந்து இருக்கார். இதெல்லாம் வீடு இடம் இதெல்லாம் இப்பதான் வாய்ப்புகள் வரும். அப்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரும்பொழுது மட்டும் ஜாதகமா பார்க்க வேண்டிய இது. வேலையில் இருந்த தாமதங்கள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. வெளிநாட்டு வகை சார்ந்த வருமானம் உண்டு. வெளிநாடு சொல்லுவோம், இல்லை தொழில் சார்ந்து வெளி மாநிலங்கள் சொல்லுவோம். இந்த நேரத்துல என்ன சொல்லுவோம்னா, வட்டி வாடகை சம்பந்தப்பட்ட யோகம் உண்டு. பொதுவாக பிஸ்னஸ் ஃபினான்ஸ் கொடுத்துட்டு வாங்கிட்டு இருப்பவங்களுக்கு ரொம்ப நல்ல யோகமா இருக்கு. ஒரு சிலருக்கு வட்டி கொடுக்கறதுக்கு அப்பதான் லோன் வாங்குவாங்க, வட்டி கட்டுவாங்க. இல்லை ஒரு சிலர் வாடகை வீட்டுக்கு போவாங்க. ஸோ ஆல்ரெடி சொந்த ஒரு வீடு இருக்கு, இருந்தாலும் வாடகை வீடு, இந்த மாதிரி சூழ்நிலை வரும். அப்ப வட்டி சம்பந்தப்பட்டது கொடுக்கறதோ வாங்குறதோ ரெண்டுமே நடக்குன்னே சொல்லணும். ஜென்ம சனி என்ன பண்ணுதுன்னா லாபத்தை குறைக்கல, ஆனா உங்களுக்கு வேலைகள் அதிகரிக்க கொடுக்குது, மனம் ம மனதை மந்தப்படுத்துது. அப்ப பொதுவாகவே இதுக்கு ஒரு பரிகாரம் கம்பல்சரி தேவை. காசி விஸ்வநாதர் ஆலயம் இப்போ காசி விஸ்வநாதர் காசிக்கு தான் போகணும் இல்லை, உங்க ஊர் அருகில் இருக்கிற கோயில காசி விஸ்வநாதர் ஆலயம், அது கூட விசாலாட்சி அம்பாள் இருப்பாங்க. அது ரெண்டுமே காசி விஸ்வநாதர் விசாலாட்சி ரெண்டு பேர்த்த வழிபட்டுட்டு அப்படி அதை தொடர்ந்து நேராக சனீஸ்வரர் வழிபாடு. இந்த மூணு தொடர்ந்து பண்ணணும். சனிக்கிழமை பண்ணால் இந்த சிறப்பாக இருக்கும். காசி விஸ்வநாதர் வழிபட்டுட்டு விசாலாட்சி அம்மா அம்மா வழிபட்டுட்டு சனீஸ்வரர் வழிபட்டா போதும். இது ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு சார்ஜ் ஏற்றுன மாதிரி. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு டைம் வழிபாடு பண்ணணும். இதுதான் சரி. மீடியா பர்சனாலிட்டிக்கு தான் யோகம். இதுல யார் இந்த வருஷம் இந்த ஜென்ம சனியா இருந்தாலும் குரு பெயர்ச்சியில் லக்கு யாருக்குன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. இந்த ஸ்கிரீன்ல பெரிய திரையில சின்ன திரை, சின்ன திரைகளுக்கு இன்னும் யோகனே சொல்லுவோம். சினிமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு யோகங்கள். இதுல ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல யோகமா இருக்கு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டதுல மாணவர்களுக்கு அதிக ஆர்வம் வரும். இந்த நேரத்துல புது புது டெக்னாலஜிகள் டெவலப். பொதுவாகவே கும்பத்தில் சனி வந்தாலே புது டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் ஆகணும்னு ஒரு விதி இருக்கு. ஏன்னா அங்கே அந்த இடம் பார்த்தீங்கன்னா லாபகரம், அதனால லாபத்துக்கு புது புது டெக்னாலஜிகள் வரப்போகுது. உங்களோட தனித்திறமைகள் வெளிப்பாடுகள் வரப்போகுது இதெல்லாம் அனைத்து மக்களுக்கும். இதுல உங்க ஜாதகத்துல என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய பூர்வீக சொத்து மட்டும் சொன்னா மட்டும் இல்லாம ரொம்ப நாளா ஒரு கேஸ் சம்பந்தப்பட்ட டிஸ்பியூட் இருக்கு, அது முடிவுக்கு வரப்போகிறது. சரி, கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஜாபுக்கு போகலாமா? ஜென்ம சனி இருக்கே சார். இப்போ உங்க பத்தாம் இடத்தை பார்க்கணும், இதுதான் கேர்ஃபுல்லா இருக்கும். பத்தாம் வீட்டை சனி தன் பத்தாம் பார்வையாகவும் பார்க்கிறார், குரு ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப அந்த இடத்துல என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டியா எடுத்துக்க போறோம். அப்ப அங்க அந்த சனியும் குருவும் கலந்து இருக்குது, ரெண்டு பார்வையும் கலந்து வருது. அப்ப என்ன சொல்ற, சனிக்கு நான் பரிகாரம் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். சனிக்கு அந்த பரிகாரம் பண்ணான்னா அந்த குரு தன் சொந்த வேலையை நல்லா செய்ய போறாரு. அப்ப கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட் மட்டும் பொலிட்டீஷியன் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிரும். இதுதான் இந்த இது. இப்போ பரிகாரம் கன்ஃபார்மா தேவைதான். இதுல வேற ஒரு பரிகாரம் ஏதாவது தேவை? வேற பரிகாரங்கள் பெருசா இந்த ராசிக்கு இப்ப தேவையில்லை. சனியோட தாக்கம் குறைச்சாலே போதும். இதுல உங்களுக்கு லக்கு என்னன்னா ஜென்ம சனியா இருக்கனால, அது தனி சொந்த வீட்டுல இருக்கிறனால ஒரு பலாபலன் கொடுத்தாலும் தவறு இல்லை. இதுல வேலைக்கு, அதாவது இந்த வேலையை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன், அது ஒண்ணு. இந்த நேரத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்டதுல நிறைய ஹெல்த்தை டெவலப் பண்ணாலும் இந்த அஜீரணம் சம்பந்தப்பட்டது, இந்த டயரியா சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையற்ற உணவுகள், இதெல்லாம் பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த ராசிக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த இது ஒரு கலவையாக இருந்தால் கூட ஜென்ம சனியின் தாக்கம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. குரு பார்வையினால நீங்க சுபிட்சமா நீங்க அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். கொஞ்சம் கடின உழைப்பு போடுங்க. சனி உழைப்பை எதிர்பார்க்கக்கூடியது, சோம்பலை மட்டும் இல்லை, உழைப்பு. சனி சோம்பலையும் கொடுப்பார், உடல் உழைப்பும் கொடுப்பார். நம்ம ரெண்டாவது சான்ஸ் எடுத்துக்குவோம், அதனால அதோட தாக்கம் குறையும். அது மட்டும் இல்லை, வேற யாராவது ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், ஜெம்ஸ்டோன், இந்த மாதிரிலாம் யாராவது பார்க்கணும் இதுனா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் விளக்கங்கள் கொடுப்பேன். நாம இப்ப பார்க்குற குரு பயிற்சி பலன்ல மீன ராசியை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ராசியில குரு தன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் பயணிக்கிறார். மூன்றாம் இடத்துல தைரிய வீரியஸ்தானம் இங்க இருக்கார். இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு இங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்க ராசியில ராகு நிற்கிறார். ராகு சந்திரன் முதல் பார்த்தீங்கன்னா உங்க மனக்குழப்பங்கள் ரொம்ப நாளா நீடிச்சிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்கு இந்த குரு பயிற்சி வந்திருக்கு. இந்த குரு பயிற்சி மூன்றாம் இடத்துல வந்து உங்க ஏழாம் இடமா கலஸ்தரஸ்தானம், இரண்டாவது குழந்தை ஸ்தானம். அப்ப இதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன சொல்ல போறோம்னா, குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு அதிகம். திருமணம் ஆகாதவங்க திருமணங்கள் வரங்கள் தானாக தேடி வரும். அப்ப இந்த திருமணம் சம்பந்த ப்ராசஸ் பண்ணும்போது ஒரே ஒரு பரிகாரம் சொல்லுவோம், ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கங்க. உங்க ராசிக்கு ஏழுல கேது இருக்கா? அப்ப அந்த ராகு கேது கோச்சார ரீதியாக தடை, ஜாதக ரீதியாக இல்லை அப்படின்னா கூட பண்ண சொல்லுவோம். அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா மிக நல்ல வரன் வரும். வெளிநாட்டு வரனே வரும். பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிற வரன்கள் வருகிற காலகட்டம். மாணவர்களுக்கு தான் பெஸ்ட் டைம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுகிற கால சூழ்நிலை உண்டாகும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று படிக்க வாய்ப்பு உண்டு. வெளியூர் வகைகள், வெளியூர் வெளிநாடு வகைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல கவனமா இருக்க வேண்டியது உங்க ஆறாம் வீட்டு ஆறாம் இடம் தொழில், உடல்நிலை. இதை சனி பார்க்குது. சனி பார்க்கறதுனால கொஞ்சம் சாதகம் மந்தா நிலையை கொடுக்க போகுது. அப்ப இதை மட்டும் கவனமா கையாள வேண்டும் சொல்லுவான். உணவு பழக்க வழக்கங்களா இருக்கலாம், உடல்நிலையை பார்த்துக்கோங்க. வேலையில கொஞ்சம் கவனமா கையாண்டா போதும். ஆனா குரு பார்வை பார்த்தீங்கன்னா மற்ற பக்கங்கள் இருக்கும்போது தாக்கங்கள் குறையதுதான். இருந்தாலும் இந்த ஒரு பாயிண்டை மட்டும் கன்சிடர் பண்ணிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எப்படி சார்? பிஸ்னஸ்ல அனுகிரகமும் உண்டு, கஷ்டங்களும் உண்டு. ஆனா லாபம் பண வருவாயின்னு பார்க்கும்போது எண்டு ப்ராடக்ட் பணம் உண்டு. இந்த கஷ்டங்கள் இருந்தாலும் பணம் பணம் வருவாய் அது சம்மந்தப்பட்டது. குடும்பத்துல சுபிட்சம் உண்டு. உங்க குடும்பத்துல நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகுது. புது நபர் வருகையா இருக்கலாம், குழந்தை பிறப்பா இருக்கலாம், இதெல்லாம் கூடும். இதுல முக்கியமானது காதல் திருமணத்துக்கு தடை இல்லை. காதல் சார்ந்த விஷயங்கள் திருமணம் நடக்குமானா உடனே நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. சார் நான் வேற மேல் மேல் கல்விகள் படிக்கலாமா? மேல் கல்விகள் படிக்கக்கூடிய காலகட்டம் வருதுன்னே சொல்லுவோம். இதுல பொலிட்டிஷியன்ஸ் தான் ரொம்ப நல்ல யோகம்னு சொல்லுவோம். பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட அஞ்சாம் அதிபதியே இந்த ராசிக்கு வந்து ராகு தொடர்பு இருக்கனால பொலிட்டிக்கல ஒரு வளர்ச்சி கொடுக்க போகுது. இத்தனை நாளா இருந்த தடைகள் விளங்க போகுது, விலகி ஒரு முன்னேற்றமே. உங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது என்னன்னா ஒரு அபரிவிதமான வெற்றினே சொல்லுவோம். பதவி, ஒரு கௌரவம், பொருளாதார உயர்வு, அந்தஸ்து, அது மட்டும் இல்லாம சங்கங்கள், ஒரு சில சமுதாய சங்கங்கள்லாம் உங்களுக்கு பதவி கொடுக்க போறாங்க. இந்த நேரத்துல இன்னொரு பரிகாரம் சொல்லுவேன். என்னன்னா நம்ம கேதுக்கு ராகு கேது பரிகாரம் சொன்னா இல்லையா, அதே மாதிரி துர்க்கை வழிபாடு. ஏன்னா சந்திரன் ராகு துர்க்கை வழிபாடு பண்ணிக்கிட்டா நல்லது, மாரியம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டா நல்லது, அந்த மன கஷ்டங்கள் விலகும். ஆக மொத்தம் இந்த நேரத்துல இந்த பரிகாரம் பண்ணும்போது மறைமுகமாக எந்த தடைகள் இருந்தாலும் விலகும். வேலை செய்யற இடத்துல ஏதாவது தொந்தரவுகள் கொடுத்தாலும் அதுவும் விலகும். இப்ப சனிக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா? சனிக்கு பரிகாரம் பெருசா தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி ஆறாம் வீட்டை பார்க்குது, அது உடல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி கொடுத்தா போதும். சனிக்கு பரிகாரம் பண்ணாலும் தவறு இல்லை. இந்த நேரத்துல உங்களுக்கு ராகுவோட தாக்கம் அதிகம், சனியோட தாக்கம் கொஞ்சம் குறைவு. அப்ப ராகுக்கு தான் துர்கை வழிபாடு கொடுத்துருக்கேன். இது எந்த கிழமை போனாலும் வழிபாடு இல்லை, மாரியம்மன் இதெல்லாம் பண்ணா போதும். சரி, இதுல இன்னொரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன் சார். ஒரு சிலர் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த டிராவல் பண்ணிட்டு திருப்பி ஊருக்கு வரவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு யோகம்னு சொல்லுவோம். இதுல போலீஸ் சம்பந்தப்பட்ட துறையினர், போலீஸா இருக்கலாம், காவல் காவல் பிரைவேட்டா இருந்தா காவல் துறையில் சம்பந்தப்பட்டாங்க, இராணுவம், இவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்னே சொல்லுவோம். இவங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா, இவங்களுக்கு பணி சம்பந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸான டைம், ஃபேமிலி கூட டைம் ஜாயின் பண்ணி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்திருக்குன்னே சொல்லுவோம். ஆக மட்டும் இந்த நேரத்துல ராகுவோட தாக்கத்தை குறைச்சிக்கங்க. மற்றபடி எல்லாமே சுபிட்சமே. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் தான் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க, நான் விளக்கங்கள் கொடுக்குறேன். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி அனைத்துக்கும் பதில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். வேற ஏதாவது அப்பாயின்மெண்ட் வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.